ஆதி. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? என்ன பண்றீங்க? மேகா என்ன பண்றீங்க? ஆதி என்ன பண்ற? மண்ணில் விளையாடுறீங்களா? ஜாலியா இருக்கா? சரி சரி. ஏ இரு இரு, மேகாவும் பண்ணட்டும். ஏ சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர்டா. ஆ இப்போ அப்படியே மாத்தி மாத்தி மாத்தி. ஏ சூப்பர். மேகா பண்ணது. மேகா எடு. வாவ், இன்னொன்னு பண்ணு. ஆதிரா நல்லா நிறைய மண் எடுத்து கொட்டு. ஜாய். ஆ வை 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 வை. ஆதி நீ வை. வெய்மா. ம் ஆ வெய்யி ஆதிமா. இரு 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 இரு. ஏ நீ வெய்யி மேகா. வாவ், மேகா எடு. சூப்பர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே மண்ணை போட்டு அப்படியே திருப்பி அப்படியே எடுக்க போகிறோம். வாங்க பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு
இந்த வர
தட்டி தட்டி வைக்கணும்.
இரு, இரு.
பொறுமையாக வைக்கணும்.
ம்
பொறுமையாக வச்சு இப்படி தட்டணும். அடுத்தது பொறுமையாக எடுக்கணும். எப்படி வருது? அதிக்ஷா பண்ணிட்டேன்.
இப்போ அதிக்ஷா.
ஏன் அதில் வராது?
இந்த அதில் பண்ணு.
மண் எடுத்து தரேன்.
இரு இரு, அவளே எடுத்துக்குவா. எடு மண் எடு.
நிறைய.
இப்படி பண்ணு.
வச்சு நல்லா ஃப்ளாட்டன் பண்ணு. நல்லா அமுக்கு. இரு இரு, அவளே பண்ணட்டும். நல்லா அமுக்குடா. ஆ, அங்கனே வைக்கிறா பாரு.
பரவாயில்ல.
ஏ.
கிளாப் பண்ணுங்கடா.
கிளாப் பண்ணுங்க. பாய் சொல்லு.
Bye bye, see you next video.
Bye.
Bye.